அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 23-11-2024 அருமையான குரோதி வருடம், கார்த்திகை மாதம் 8ஆம் நாள், அஷ்டமி சனிக்கிழமை. இதில் பாருங்கள், அஷ்டமி 8வது திதி, கார்த்திகை மாதம் 8வது நாள் சனிக்கிழமை, எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அஷ்டமியும் பெருமாளுக்குரியது தான், சனிக்கிழமையும் பெருமாளுக்குரியது தான். அதனால் போய் பெருமாளை வழிபடுங்க. ஹரியும் ஹரனையும் வழிபடுங்கள். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறவங்களாம் ஐயப்பன் கோயிலுக்கு காலைல நேரமாக போவீங்க. நிறைய பேர் மாலையும் போடுறதில்ல, ஐயப்பனை வணங்குறதும் இல்லை. ஐயப்பன் தான் ஹரியும் ஹரனும் இணைந்த ஒரே சக்தி. வேறு என்ன சக்தி இருக்குது? ஹரியும் ஹரனும் இணைந்த சக்தி வேறு என்ன இருக்குது? கிடையாது. பெருமாள் தனியாக இருப்பார், சிவபெருமான் தனியாக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்தது. இப்போது நம்ம உங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, விஜய் அஜித்தும் சேர்ந்து நடித்தா ஒரு படம் எப்படி இருக்கும்? கமலஹாசனும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்தா ஒரு படம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் இப்படி உதாரணம் சொல்ல வேண்டியிருக்கு வர வர. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவான மாபெரும் பிளம்பு அந்த சக்தி ஐயப்பன். ஐயப்பனை போய் வழிபடுங்கள். அஷ்டமியில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா கார்த்திகை மாதம் அருமையான மாதம். தீபத்தை நெருங்கி கொண்டே இருக்கிறோம். கார்த்திகை ஜோதி நெருங்கி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஜோதியேற்ற ஐயப்பன் காத்திருக்கிறார். அதான் விஷயம். கார்த்திகை மாதம் தீபத்திருநாள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஐயப்பன் பக்கத்தில் எங்கே ஐயப்பன் கோயில் இருக்கோ அங்கே போய் நல்லபடியாக நெய் விளக்கு போட்டு இல்லை நெய் வாங்கி கொடுத்து ஐயப்பனை போய் மனமாற வணங்கி விட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு நம்மளுடைய கோமடத்திலிருந்து பஞ்சகாவிய விளக்கு தயார் பண்ணியிருக்கிறோம். விளக்கேற்றக்கூடிய அன்பர்கள் கோமடத்துக்கு உதவி செய்த வகையிலையும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். பஞ்சகாவிய விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சபூதங்களின் சக்தியை உங்களால் பெற முடியும். அதனால் இந்த விளக்கை வாங்கி கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் விளக்கேற்றலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்திருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் வராது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டுக்கு மேலே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இல்லையா, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விளக்கு வந்து உங்கள் வீட்டுக்கே பார்சல் பண்ணி அனுப்பி வைக்கப்படும் நமது ரிஷப வாகனம் கோமடத்திலிருந்து. அதனால் ஏதாவது ஒரு விளக்கு வாங்கி பற்ற வைக்க போகிறீங்க, அதுக்கு நீங்கள் பஞ்சகாவி விளக்கு வாங்கி பயன்படுத்தும் பொழுது நம்ம கோமடத்துக்கு சற்று உதவியாக இருக்கும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அஷ்டமியை கைவிட்டு விடாதீர்கள். நற்காரியங்கள் செய்யுங்கள். சனி பெருக்கம், நல்லதையே தோக்குங்கள், நல்லதையே நடக்கட்டும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கட்டும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 11:45 வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி, அதன் பின்பு தேய்பிறை நவமி. இரவு 11:34 வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம்.
மாலை 3:32 வரைக்கும் ஐந்திரம் naamayogam, மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைத்திருதி naamayogam. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். காலை 11:07 வரைக்கும் பாலவகரணம். அதன் பின்பு இரவு 11:45 வரைக்கும் கௌலவ karanam. அதன் பின்பு தைத்துளை karanam. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய பிறந்தநாள் தினம். இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய ஆசி வேணும் அப்படின்னு நீங்கள் இறையருளும் குருவருளும் உங்களுக்கு துணை நிற்க வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் சனிக்கிழமை அஷ்டமி திதியுடன் சேர்ந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். ஸோ பஞ்சபட்சி ராசி பலன்களையும் பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.